Hi friends, சீக்கிரமே ராஷ்மிகா அவர்களுக்கும் நடிகர் விஜய் தேவரகொண்டா அவர்களுக்கும் திருமணமாக போகிறது ரசிகர்கள் மத்தியில் செம ஹாப்பி நியூஸாக இருக்குது. அண்ட் இப்போ தான் ரீசெண்டாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நிச்சயதார்த்தம் நடந்து அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் அதுக்குள்ளே ஏஐ மூலமாக இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமான மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. ராஷ்மிகா மந்தனா அப்போலேருந்து நடிச்சிட்டு இருக்கப்ப விஜய் தேவரகொண்டா மீது காதல் கொண்டாங்க. அண்டு அது நிறைய பேர் பொய்ன்னு சொன்னாலும் அண்டு இவங்க இப்போ அதை அஃபிஷியலாகவே ஆக்கி இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நிச்சயம் பண்ண ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணாங்க. நடிகர்கள் நடிகைகள் அவங்க லவ் பண்ணி திருமணம் பண்ணுறது எல்லாம் சகஜம்தான். அண்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் காலம் ஃபுல்லாக ஒன்றா இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அப்படியே இருக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக எல்லா நடிகர் நடிகைகளும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அவங்களோட வாழ்க்கை minimum one year two year மட்டும்தான் இருக்குது. ஸோ இவங்களாவது இவங்க கடைசி வரைக்கும் ஒன்றா சேர்ந்து வாழணும், ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நிறைய அட்வைஸ் அண்டு நிறைய விஷஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்டு சீக்கிரமே அவங்களோட திருமணம் வெகு பிரம்மாண்டமாக நடக்க போகிறதா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ராஷ்மிகா அவர்கள் இப்போ நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லையும் டாப் ஹீரோயின்ஸாக இருக்காங்க. அண்டு நிறைய படங்கள் இவங்களுக்கு கமிட் ஆகியிருக்கு. அடுத்தடுத்து நிறைய பெரிய படங்களை இவங்க புக் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போதைக்கு திருமணம் ஒன் இயருக்கு நடக்காது. ஸோ இந்த ஒன் இயர் தாண்டி அதுக்கப்புறம் தான் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா படத்துக்கும் கால் ஷீட் டேட் கொடுத்துட்டாங்க. இதுக்கு நடுவில் இப்போ ரீசெண்டாக ராஷ்மிகா மந்தனா ஒரு விமர்சனத்தில் சிக்கினாங்க. இவங்களோட ஏஐ ஃபோட்டோ ஒன்று ஆபாசமாக சித்தரித்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆனிச்சு. அதுக்கு ராஷ்மிகா மந்தனா செம்ம கோவமாக ரியாக்ட் பண்ணாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இது தப்பு, ஏஐ இப்போ நிறைய விஷயங்களை மாற்றுது, அதனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுத்தாங்க. சரி, okay friends, Rashmika Mandanna and Vijay Deverakonda இவங்களோட திருமணத்துக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுங்கிறது நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.